ஈழத்தைச் சார்ந்த ஒரு அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். பிரான்ஸ் நாட்டில் பல ஆண்டுகளாக வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார். அவ கைவேலையில் மிக சிறந்த ஒரு அற்புத கலைஞர் என்றே சொல்லலாம். எல்லா வகையான கைவேலைகளையும் அவ செய்வா. இது சொக்ஸுகளில் இருந்து அவ செய்த பொம்மைகள் என்று எனக்கு அறிமுகப்படுத்தினா. மண்பானைகள் எல்லாம் பொங்கலுக்கு வாங்கி பொங்கல் செய்துவிட்டு அதற்கு பெயிண்ட் அடித்து வச்சிருக்கிறா பாதுகாப்பாக. மிக கடினமான வேலை என்னன்னு சொன்னால் வெளிநாடுகளில் இவற்றை பாதுகாக்கிறது. எங்களுடைய நாடுகளில் பெரிய பெரிய முத்தங்கள் இருக்கும், கொட்டில் போட்டு இந்த பொருட்களை பாதுகாத்து வைக்கலாம். ஆனால் வெளிநாடுகளில் இருக்கிறதுக்கே கொஞ்சம் சின்ன சின்ன வீடுகளில் தான் இருப்போம். ஆகவே இந்த பொருட்களை பாதுகாத்து வைக்கிறதுன்றது மிக கடினமான வேலையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரான்ஸ் நாட்டில் இலவசமாக தங்களுடைய ஊரில் நடக்கிற மண்பாண்டம் செய்யும் அந்த வகுப்புகளுக்கும் சென்று வாரதாகவும் அந்த வகுப்புகளில் மண்ணாலான பொம்மைகளை செய்கிறதாகவும் கூறியிருந்தார். இவ எந்த நேரமும் ஏதோ ஒரு செயல் செய்து கொண்டே இருக்கிறதுல ஒரு சிறந்த ஒரு பெண்மணி. உண்மையிலேயே இவரை போல அத்தனை மனிதர்களும் இருந்துவிட்டால் உலகில் அமைதியும் முன்னேற்றமும் தான் நிலவும் என்றது என்னுடைய நம்பிக்கை. எந்த நேரமும் ஊர்க்கதை பேசாமல் ஏதோ ஒன்றை செய்து கொண்டே இருப்பா. எனக்கு இந்த அம்மாவிடம் பிடித்த முக்கியமான பண்புகளில் சிறந்த பண்பாக நான் இதை பார்க்குறேன். எந்த நேரமும் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்றதுல மிக ஆர்வமாக இருக்கிறது. நீங்களும் இப்படியாக இருந்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு நல்ல வாய்ப்பு கிட்டும் என்ற நம்பிக்கையோடு விடவர. நன்றி.